ஸ்ரீ குருப்யோ நமஹ. இது ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம், ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. இது குரோதி வருடம் பங்குனி மாதம். இதற்கு உண்டான கிரக நிலை, விசேஷ தினங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். மாத பிறப்பு 14/3/2025 மாலை 6:50க்கு சூரியன் மீன ராசிக்குள்ள பிரவேசம் பண்றார். பங்குனி மாத பிறப்பு. கிரக நிலைன்னு பார்த்தோம்னா ரிஷபத்துல குரு, மிதுனத்துல செவ்வாய், அன்னைக்கு வந்து சிம்ம ராசியில சந்திரன் இருக்கார், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீன ராசிக்குள்ள சூரியன் பிரவேசம் பண்றார். ஏற்கனவே அங்க ராகு, புதன், சுக்கிரன் வக்ரகதியில அங்க பிரயாணம் பண்ணிட்டு இருக்கார். இப்போ இது வந்து மாத ஆரம்பத்துல இருக்கக்கூடிய கிரக நிலை. அடுத்தடுத்த கிரகங்களுடைய நகர்வு எப்படி இருக்குன்னா 15/3/2025 அன்னைக்கு புதன்கிழமை புதன் கிரகத்தினுடைய வக்ர பெயர்ச்சி ஆரம்பமாகிறது. புதன் வந்து நேர்கதியில் இருந்தவர் வக்ரமாகிறார். 29 மார்ச் அன்று சனி மீனராசிக்குள்ள பிரவேசம் பண்றார். அன்னைக்கு தான் சனி பெயர்ச்சி, அன்னைக்கு கிரகணம். அடுத்தது 2/4 ஏப்ரல் 2ஆம் தேதி செவ்வாய் கடகராசிக்குள்ள வர்றார். மிதுனத்துல இருந்து கடகத்துக்குள்ள பிரவேசம் பண்றார். 7ஆம் தேதி ஏப்ரல் அன்னைக்கு புதனுடைய வக்ரகதி நிறைவு பெற்று அவர் நேர்கதிக்கு திரும்புறாருன்னு வச்சுக்கோங்க. அடுத்து சிம்ம 13/4 ஏப்ரல் 13 அன்னைக்கு சுக்கிரன் வந்து அவருடைய வக்ரகதி முடிவு பெறுறது. இதுதான் வந்து மாத ஆரம்பத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள். Towards the end of the month, Panguni கடைசியில இப்படிதான் மாறுறது. அதாவது 13ஆம் தேதி ஏப்ரல் அந்த இரவுக்கு மேல, இப்போ 14ஆம் தேதி இங்கிலீஷ் தேதிப்படி பார்த்தோம்னா 14/4 அதிகாலை 3:21க்கு தமிழ் வருட பிறப்பு, விஸ்வாவசு வருடம் பிறக்கிறது. இதுதான் இருக்கக்கூடிய கிரக நிலை. இப்போ இந்த பங்குனி மாதத்துக்கு உண்டான விசேஷ தினங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மார்ச் 22ஆம் தேதி பதஞ்சலி சித்தருடைய ஜெயந்தி, 29ஆம் தேதி மார்ச் அன்னைக்கு சனி பெயர்ச்சி இருக்கு. அன்னைக்கு அமாவாசை, அன்னைக்கு கிரகணம் நாளும் கூட. 30ஆம் தேதி 30/3 அன்னைக்கு யுகாதி, தெலுங்கு வருட பிறப்பு. 6/4 ஏப்ரல் 6ஆம் தேதி அன்னைக்கு ஸ்ரீராம நவமி. 10/4 ஏப்ரல் 10 அன்னைக்கு மகாவீர் ஜெயந்தி. 11/4 அன்னைக்கு பங்குனி உத்திரம். 14/4 அன்னைக்கு தமிழ் வருட பிறப்பு, விஸ்வாவசு வருடம் பிறக்கிறது. இதுதான் இந்த பங்குனி மாதத்தினுடைய கிரக நிலையும் அந்த முக்கியமான விசேஷ தினங்களும். சோ மாத இறுதியில நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரிஷப ராசியில குரு இருப்பார், கடக ராசியில செவ்வாய், கன்னி ராசியில கேது, மாத இறுதியில துலாம் ராசியில சந்திரனுடைய சஞ்சாரம், மீன ராசியில சூரியன், சுக்கிரன், புதன், ராகு, சனி இவர்களுடைய 5 கிரகங்களுடைய கூட்டணி அங்க இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் வந்து அடுத்த வருடமான விஸ்வாவசு வருடம் பிறக்கிறது. இந்த பங்குனி மாதத்துல இந்த கிரகங்களுடைய சேர்க்கை இந்த மாதிரி அமைவு இருக்கிறதுனால பல முக்கியமான மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இது வந்து பொதுவா ஒரு ஒரு சுப கிரகங்களோ பாவ கிரகங்களோ அதோடைய திரிகோணம் அல்லது கேந்திரங்கள் அதுல வந்து அதோடைய ஒரு சேர்க்கையோ பார்வையோ இருக்கும்போது என்ன ஆகும்னா நிறைய சுப அசுப பலன்கள் வந்து உலக அளவுல பொதுவாவே நடக்கும். நம்ம இப்ப ஆரம்பத்துல இருந்தே பார்த்துட்டு இருக்கோம். சனிக்கு வந்து எப்போ திரிகோணத்துல போய் செவ்வாய் உட்கார்ந்தாரோ, அதே மாதிரி ராகுக்கு வந்து கேந்திரத்துல போய் செவ்வாய் உட்கார்ந்தாரோ, இந்த காலகட்டம் வந்து ரொம்ப ஒரு சோதனையாகவே இருக்கிறது. கிட்டத்தட்ட நம்ம ஒரு 2-2.5 மாதங்களுக்கு மேலாகவே கொஞ்சம் கொஞ்சமா நிறைய ஒரு உலக அளவிலையும் எதிர்பாராத நிறைய விஷயங்களை நம்ம கேள்விப்படுறோம். நிறைய இயற்கை சீற்றங்கள், விபத்துக்கள்னு சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம நிறையவே பாக்குறோம். எப்பெல்லாம் வந்து செவ்வாய் சனியை பாக்குறாரோ, அவருடைய சம்பந்தம் ஏற்படுகிறதோ, அப்ப எல்லாமே சனி இருக்கும் இடத்துல வந்து ஒரு பயங்கரமான அதிர்வலைகளை அவர் கட்டாயமா உண்டாக்குவார். செவ்வாய் வந்து அவருடைய பார்வை பார்க்கும்போது, அதே மாதிரி திரிகோணத்துல சேரும் போதும் சரி. அதனால சனி பகவான் மகர ராசியில இருக்கிறப்பவும் செவ்வாய் பார்த்தாருன்னா அவருடைய 8ஆம் பார்வையா பார்ப்பார். அதே மாதிரி கும்பத்துக்கு சனி வரும்போது அவர் மிதுனத்திலேயோ இப்ப இருக்கிற மாதிரி இருந்தாருன்னா கடகத்துக்கு வரும்போது அவர் 8ஆம் பார்வையா பார்ப்பார். அப்போ செவ்வாய் வந்து எப்பெல்லாம் சனியை பார்க்கிறாரோ, சனிக்கும் செவ்வாய்க்கும் எப்பெல்லாம் அந்த ஒரு திரிகோணத்துல ஒரு தொடர்பு ஏற்படுகிறதோ அப்பெல்லாம் வந்து நிறைய மாற்றங்கள், அந்த சீற்றங்கள் இதெல்லாம் வந்து நிகழக்கூடிய வாய்ப்புகளை நம்ம பொதுவா பாக்குறோம். இப்ப இந்த பங்குனி மாதமும் இதற்கு விதிவிலக்கல்ல. அதே போல அடுத்து வர இருக்கக்கூடிய அந்த ராகுகேது பயிற்சி அந்த காலகட்டத்திலயுமே வந்து நம்ம நிறைய வந்து இந்த கிரகங்களுடைய சேர்க்கை, அதனுடைய பார்வைகள் மூலமா அந்த ஒரு இப்போ ராகுகேது பயிற்சிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த இந்த 1.5 மாதங்கள் வந்து நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி நம்ம கேள்விப்படுவோம். நிறைய ஆகாயத்துல நடக்கக்கூடிய நிறைய விமான விபத்துகளாகட்டும், நம்ம ரீசெண்டா கூட கேள்விப்பட்டோம் நிறைய. அதே போல பேரிடர் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து நிறைய நடக்கிறத நம்ம பாக்குறோம். ஏன்னா சனியும் ராகுவும் வந்து ஒரு இதுல சேரும் போது ஒரு கட்டத்துல அப்போ அந்த நெருக்கமான சேர்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அந்த இடமே வந்து ஒரு யுத்த களம் மாதிரி ஆயிடும்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரியான ஒரு பலன்களை தான் அது கொடுக்கும். இந்த நிலைமையில இப்ப வந்து இந்த பங்குனி மாதம் எல்லா ராசி லக்னத்துக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்க போறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா இப்ப நம்ம ஆல்மோஸ்ட் இந்த பங்குனி மாதம் முடிஞ்சு புது வருஷம் சித்திர மாசம் பிறக்கிறது இல்லையா, அதுல இருந்து ஒரு அடுத்த ஒரு 1.5 மாதங்களுக்குள்ளேயே நமக்கு வந்து ஒரு மாதத்துக்குள்ளேயே அடுத்த முக்கியமான பெயர்ச்சிகளுக்காக காத்திருக்கோம். ராகு கேது பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் இருக்கு. அப்போ அதன் மூலமா நிறைய நல்ல விஷயங்கள் எல்லா ராசி லக்னக்காரர்களுக்கும் நிறைய நடக்க இருக்கு. அதனால சனிப்பெயர்ச்சி பலன்கள் ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல போட்டிருக்கிறத நீங்க பார்த்து நல்ல ஆதரவு கொடுத்திருக்கீங்க, மிக்க நன்றி. அதே போல மாசி மாத பலன்களும் நம்ம போட்டிருந்தது நிறைய நல்ல வரவேற்பு இருக்கு. இப்ப இந்த பங்குனி மாதத்திற்கு உண்டான ஒரு ஒரு ராசி லக்னத்துக்காரர்களுக்கும் உண்டான பலாபலன்களை விரிவாக பார்க்கலாம். இது சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதத்திற்கு உண்டான ராசி பலன்கள். உங்களுடைய ராசி லக்னத்திற்கு 12ஆம் இடத்திற்கு செவ்வாய் ஏப்ரல் 2ஆம் தேதி பயிற்சி ஆவார். இப்போ அவர் உங்களுடைய லாபஸ்தானத்துல இருக்கார். உங்களுடைய லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் கேது, 7இல் சனி பகவான். அவர் மார்ச் மாதம் 29ஆம் தேதி 8ஆம் இடத்திற்கு போவார், அஷ்டம சனியாக மாறுவார். 8ஆம் இடத்துல ஏற்கனவே ராகு, சுக்கிரன், புதன், சூரியன் இருப்பாங்க. 10இல் குரு, 11ல இருக்கிற செவ்வாய் தான் 12க்கு மாறுவார்னு சொல்லியிருக்கோம். சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து இது ஒரு கொஞ்சம் சோதனைகள் இருக்கக்கூடிய காலம்தான், அது மறுக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா பொதுவா அந்த கடகம் சிம்மம் அது ரெண்டுத்துக்குமே சனி பகவான் வந்து அவருடைய அந்த அஷ்டம சனி காலம் ஆகட்டும், அவருடைய அந்த ஏழரை சனி காலமாகட்டும், அது எல்லாமே வந்து கடும் சோதனைகளை கொடுக்கும். அது வந்து நம்ம ரொம்ப கடுமையான சோதனைகளை கொடுக்கும், அதை ஒத்துக்கத்தான் வேணும். இப்போ கடகராசி கூட கொஞ்சம் அதுல இருந்து இப்ப மீண்டு வந்துட்டாங்க. ஏன்னா அவர் வந்து அஷ்டம சனியாக இருந்து விலகிட்டார். ஆனா சிம்மத்துக்கு இப்போதான் அவர் வந்து கண்டகச்சனியாக இருந்தவர் இப்ப அஷ்டம சனியாக மாறுறார். நிறைய பேருக்கு வந்து ரொம்ப தாமதமான ஒரு திருமண வாழ்க்கையை கொடுத்து அதுலயும் பிரச்சனைகளை கொடுத்திருப்பார். நிறைய பேர் வந்து திருமண வாழ்க்கையை முறிச்சுக்கலாம் அப்படிங்கிற லெவலுக்கு விவாகரத்தை நோக்கி போயிருக்கும். இப்போ 6, 7க்கு உண்டான சனி பகவான் 8ல போய் உட்கார்றதுங்கிறது நம்ம பிளைனா பார்த்தாலே சொல்லலாம், அது வந்து ஒரு ரொம்ப ஒரு குறைகளை கொடுக்கக்கூடிய ஒரு இதுதான். இப்போ இந்த பங்குனி மாதத்தின் 29ஆம் தேதி, ஐ மீன் மார்ச் மாதத்தின் 29ஆம் தேதி பங்குனியுடைய பாதி 15 நாட்களுக்கு பிறகு இவர் பெயர்ச்சியாகி 8க்கு போகும்போது பல விஷயங்கள் வந்து ஒரு முடிவுக்கு வரும். இது நாள் வரைக்கும் ஊசலாடின்னு இருந்த நிறைய பிரச்சனைகளை வந்து நீங்க இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்துருவீங்க. அது நிறைய பேர் வந்து கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சுட்டு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு முடிவை நோக்கி, ஒரு பிரிவை நோக்கி போகும்போது அவர்களுடைய அந்த பலனை பொறுத்தது. ஏன்னா தசாபுக்தியும் ரொம்ப மோசமா நடந்துட்டு இருக்கு, அது கொஞ்சம் சரியில்லாத நிலைமையில தான் இருக்கு அப்படிங்கிறப்போ வந்து அதோடைய பலன்கள் கொஞ்சம் நெகட்டிவா தான் இருக்கும், அதை நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. அதே நேரத்துல வேலை செய்யற இடத்துலயும் நிறைய பிரச்சனைகள், அன்றாடம் சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமான சிக்கல்கள், அவங்களுடைய நிறைய வாக்குவாதம், விவாதம், அவங்களுடைய பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கு உண்டான கருத்து வேறுபாடு, ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பிரிஞ்சு வெளியூர்ல எங்கேயாவது வேலை செஞ்சாங்கன்னா அவங்க தப்பிச்சாங்க. அப்படி இல்லைன்னா பக்கத்துல பக்கத்துல இருக்கும்போது அது வந்து ரொம்ப நிறைய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான் அது. அப்போ அந்த அந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதே நேரத்துல நல்ல விஷயங்கள்னு பார்த்தோம்னா குரு பகவானுடைய பார்வை பலன் மூலமா உங்களுக்கு என்ன கிடைக்க போறது? குரு வந்து உங்களுக்கு 5, 8க்கு உண்டானவர் இல்லையா? அப்போ அவர் 10ல உட்கார்ந்து உங்களுடைய தனஸ்தானத்தை பாக்குறார்.
அது வந்து ஒரு எதிர்பாராத விதமான நிறைய ஒரு பூர்வீக வழியில சில எதிர்பாராத லாபங்களை கொடுக்கும். அவர் பயிற்சியாகி போறதுக்கு முன்னாடி சில லாபங்களை உங்களுக்கு கொடுத்துட்டு தான் போவார். அதுல வந்து ஒன்றும் இது கிடையாது. ஏன்னா அங்க ஆல்ரெடி 8ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய சுக்கிரன், ராகு இவங்க எல்லாமே வந்து ஒரு 3 10க்கு உண்டானவர் சுக்கிரன். ஸோ உங்களுடைய தொழில் வகையிலையுமே வந்து உங்களுடைய முயற்சிகளுக்கு ஓரளவு நல்ல ஒரு வரவேற்பு இருந்து அந்த மூலமா கொஞ்சம் வருமானங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலம் தான் இது. அது மறுப்பதற்கில்லை. உங்களுடைய தனஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் அதிபதியான புதன் போய் நீச்சமாயிருக்கார். ஆனா அவருக்கு நீச்ச பங்கம் கிடைக்கிறது மூலமா சுக்கிரன் அங்க உச்சத்துல இருக்காரு இல்லையா மீன ராசியில. அப்ப அதன் மூலமாக இந்த சுக்கிரனுடைய அந்த வக்ரம் வக்ர நிவர்த்தி எல்லாம் அந்த ஏப்ரல் மாதம் ஒரு 13 தேதிக்குள்ள உங்களுக்கு வந்து ஓரளவு ஒரு செட்பேக்ல இருந்து நீங்க திருப்பி மீண்டு வரக்கூடிய ஒரு நிலைமைகள் இருக்கும். தொழில் வகையிலையும் நீங்க வந்து சில முன்னேற்றங்களை பார்க்க முடியும். அதே நேரத்துல 5, 8க்கு உண்டான குரு வந்து 11ஆம் இடத்திற்கு போகும்போது உங்களுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கும். அது வந்து எதிர்பார்க்காத விஷயங்கள், அதாவது பிளான் பண்ணி பண்ற விஷயங்கள் வந்து உங்களுக்கு சொதப்பி விட்டுரும், கை கொடுக்காது. ஆனா இங்க இருந்து இது இப்படி இவ்வளவு தூரம் நல்லபடியா போகும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்திருக்கவே இருக்க மாட்டீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா லாபங்களை தேடித்தரும். அது எல்லாமே ரொம்ப ஒரு பாசிட்டிவான முடிவாக அதுக்கு இருக்கும். இப்போ நீங்க உங்களுடைய ஹெல்த் விஷயமா நிறைய பேருக்கு அவங்களுடைய உடம்பு ஆரோக்கியத்துல ரொம்ப அதி முக்கியமான அக்கறை தேவை. அதாவது கொஞ்சம் எல்டர்லி பீப்புளா இருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே வந்து உங்களுடைய ஹெல்த் ரிப்போர்ட் என்ன அப்படிங்கிறத மானிட்டர் பண்ணிட்டே இருங்க. சின்ன சின்னதா ஏதாவது உபதிரவம் பண்ணினா கூட அதுக்கு வந்து உரிய மருத்துவம் என்னவோ அதை நீங்க பாத்துக்கிறது நல்லது. போஸ்ட்போன் பண்ணிட்டே போகாம அதை வந்து நீங்க கட்டாயமா பார்க்கணும். ஏன்னா சில பேருக்கு வந்து உடம்புல எப்பயுமே ராகு வந்து கட் பண்ணி விடுறதுன்னு சொல்லுவோம், வெட்டி எடுக்கக்கூடிய இதை கொடுப்பார். இப்ப என்ன ஆகும்னா ஹாஸ்பிட்டலைசேஷன், ஏதாவது சர்ஜரி எல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது இப்ப பிளான் பண்ணி பண்ணிக்கக்கூடிய நிலைமைக்கு கொண்டு விடும். அதே நேரத்துல செவ்வாயும் வந்து உங்களுக்கு 12க்கு போவார். 4, 9க்கு உண்டானவர் 12ஆம் இடத்துக்கு போறார். சுகஸ்தானத்துக்கு உண்டான செவ்வாய் வந்து 12ல போறார், நீச்சத்துல இருக்கார். ராகுவும் வந்து அங்க 8ஆம் இடத்துல போகும்போது எதிர்பாராத விஷயம், ஒரு எதிர்பாராத விதமாக சில ஒரு நெகட்டிவ் விஷயங்கள் வந்து உங்களுக்கு தாக்கும். டிராவல் அப்போ ரொம்ப ரொம்ப அட்மோஸ்ட் கேர், ரொம்ப கவனமா இருக்கணும். அதாவது நீண்ட தூர பிரயாணம், இரவுல வெகு நேரம் பிரயாணம் பண்றது, தூக்கம் முழிச்சு ஒரு இதை செய்யறது, பர்டிகுலரா அந்த மிஷினரி எல்லாம் ஆப்ரேட் பண்றவங்க எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க அப்புறம் கனரக வாகனங்களை இயக்குபவர்கள், இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அதுல கொஞ்சம் இதுவா இருக்கணும். பொதுவாவே வந்து கிரகங்களுடைய சேர்க்கை வந்து நம்ம பலன் கொடுக்கறது, பலன் சொல்றது வந்து கொஞ்சம் ஒரு ட்ரிக்கியான விஷயம். ஏன்னா இப்ப ராகு கேதுக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த ஹவுஸ் அப்படியே அவங்க ஃபுல்லா ஆக்குபை பண்ணிட்டுருவாங்க. அதற்கு அங்க ஒரு அந்த எந்த கிரகத்தினுடைய வீடோ அந்த கிரகம் என்ன செய்யுமோ அதை இவங்க அப்படியே பலன் கொடுக்க ட்ரை பண்ணுவாங்க. அப்போ தனக்கு பாக்குற கிரகத்தோட இதையும் வாங்கிக்கும், தான் இருக்கிற வீட்டோட இதையும் வாங்கிக்கும், கூட சேர்ந்திருக்கிற கிரகத்தோடதையும் வாங்கிட்டு தான் பலன் கொடுக்கும். அதனால ராகு கேதுக்களுக்கு பலன் சொல்றதுக்கு ரொம்ப ரொம்ப அனுபவம் தேவை. அதை வந்து நம்ம நிறைய ஜாதகத்தை பார்த்து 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 தான் அதை நம்ம கத்துக்க முடியும். ராகு கேதுக்கள் வந்து என்ன சொல்றது, அன்பிரடிக்டபிள்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம் இல்லையா, அதுதான் ராகு கேதுக்களுக்கு பொருந்தும். ராகு வந்து என்ன பண்ணுவாருன்னா, கொடுக்குற அந்த விஷயத்த வந்து டக்குன்னு பயங்கரமா பிரம்மாண்டமா மல்டிப்ளை பண்ணி கொடுத்துருவார். அது எதிர்பாராத அதிர்ஷ்டமா இருந்தா நம்ம வாய மூடிட்டு இருப்போம். ஆனா வேற ஏதாவது கஷ்டமா இருந்ததுன்னா அது நம்மளை அடிக்கிறதுல இருந்து எழுந்துக்கிறதுக்கு வருஷ கணக்காகும். அதனால ராகுவோடைய காரகங்கள் என்ன இருக்கும், ராகு சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப எச்சரிக்கையோட இருக்கணும் நம்ம. இப்போ இந்த 6 7 8 இந்த காம்பினேஷன் வந்து சிம்மராசிக்கு நல்ல விதமா சொல்றதா இல்ல. சில சில நல்லது நடந்தாலுமே இந்த குருவுடைய பார்வையினால அவங்க சில விஷயங்களை சாதிச்சுக்க முடியும். 2 4 6 இடத்த அவர் பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு கடைசி நேரத்துல ஒருத்தர் ஹெல்ப் மூலமா நான் வந்து தப்பிச்சேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சில விஷயங்களும் நடக்கும். தசாபுக்தி வந்து நல்ல விதமா நடந்ததுன்னா அப்போ உங்களுக்கு வந்து ஒரு குருபலத்தோட நீங்க நல்ல விதமா நீங்க காப்பாற்றப்படுவீர்கள். அப்படி இல்லைன்னா தசாபுக்தி ரொம்ப மோசமா இருந்தது அப்படின்னா சொல்லக்கூடிய பலன்கள் நிறைய அப்படியே நடக்கிறத நீங்க பார்க்கலாம். உங்களுடைய ஜனன ஜாதகம் என்ன இருக்கோ அதுல வந்து இந்த மந்தோடைய அந்த பிளானட்ஸ் எங்க இருக்குங்கிறத நீங்க மேட்ச் பண்ணி பார்க்கும்போதுதான் இதோடைய பலன்களை நீங்க இன்னும் கரெக்டா சொல்லலாம். ஏன்னா எப்பயுமே வந்து இப்ப சனி ராகு இது கேது செவ்வாய் எல்லாம் இருக்கும்போது உங்களுடைய லக்னத்துக்கு திரிகோணத்துல என்ன நல்ல கிரகங்கள் உட்கார்ந்துட்டு இருக்கா, குருவுடைய பார்வை இயற்கையாவே அந்தந்த இடங்களுக்கு பட்டுன்னு இருக்கா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்து உங்களுக்கு சுபாசுப பலன்கள் நடக்கும் எப்பயுமே. அதுதான் வந்து இதுல இருக்கக்கூடியது. ஏன்னா இப்ப நம்ம அடுத்தடுத்து இந்த குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி எல்லாம் குறைஞ்ச கேப்ல நடக்கிறது இல்லையா? அப்ப என்ன ஆகும்னா கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு வந்து இவங்களுடைய, ஏன்னா இப்ப நம்ம மினிமமா ஒரு வருஷத்துக்கு எதுவுமே நகராதுன்னு சொன்னோம்னா குரு பயிற்சி வச்சு நம்ம சொல்லிடலாம். ஒரு வருஷத்துக்கு அங்கதான் இருக்காரு. அது கூட இந்த தடவை அவர் அதிசாரத்துல கடகத்துக்கு போயிட்டு வேற வர்றாரு. அப்போ அது அவருடைய அந்த பிளானட்டரி பொசிஷனை வச்சு சொல்லும் போது கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு உண்டான பலன்கள் வந்து நம்ம ராகு கேது குருவை வந்து அதே இடத்துல வச்சு நம்ம அழகா சொல்லிடலாம். ஏன்னா நடுவுல வேற எந்த டிரான்சிட்டும் நடக்காது. இந்த மே மாசத்துல இருந்து அந்த அடுத்த ஒரு வருடத்திற்கு மத்த கிரகங்கள் அப்படியே தான் இருக்க போறது. சனி பகவான் நடுவுல வக்ரமாயிட்டு திருப்பி வருவார். அப்போ ஆல்மோஸ்ட் அந்த கிரகங்களுடைய இதை வச்சு நம்ம சொல்லும் போது சனிக்கு வந்து திரிகோணத்துல குரு வந்துருவார், 7ம் 11ம் கனெக்ட் ஆகும். அதே மாதிரி இப்போ சனி பெயர்ச்சி ஆகிற டைம்ல வந்து மன்னிக்கவும், சனி பெயர்ச்சி ஆகிற டைம்ல ராகு உங்க வந்துருவார். ராகுக்கு திரிகோணத்துல குரு வருவார். ராகு உங்களுக்கு 7ஆம் இடத்துல வந்து உட்காருவார். அப்போ கணவன் மனைவி உறவுல நிறைய சிக்கல்கள் கொடுக்கும். ஏன்னா ராகு வந்து அப்படியே சனியை போல செயல்படுவார். சனியோட வீட்டுல வேற வந்து உட்காருவார். நம்ம இந்த டபுள் தமாக்கா டபுள் பொனான்சா எல்லாம் சொல்ற மாதிரி அவர் டபுளா அவரோட வேலையை கொடுப்பார் பிரம்மாண்டமா. அப்போ எங்கேயாவது ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ண போறேன், யாரையாவது நம்பி ஒரு பணத்தை கொடுக்க போறேன், இப்பல இருந்தே அந்த பேச்செல்லாம் ஆரம்பிக்கும். அதனால சிம்மராசிக்காரர்கள் எச்சரிக்கையுடன் இருக்கணும். சனிப்பெயர்ச்சி பலன்கள் கேளுங்க, அதுல உங்களுக்கு விரிவா சொல்லியிருக்கேன். சிம்மராசிக்காரர்கள் வந்து அடுத்த ஒரு 2.5 வருடங்களுக்கு மினிமம் 1.5 வருஷத்துக்கு யாரையும் நம்பாதீங்க, யாரையுமே நம்பாதீங்க. ஆசை காட்டி மோசம் பண்றதுங்கிறது இப்ப நடக்கும். ஏன்னா ராகு வந்து எதையுமே பெருசா காமிப்பார், ஒரு மாயையை கிரியேட் பண்ணி இதுதான் அடிச்சு நம்மளை நம்ப வைப்பார். கண்ணை திறந்துட்டே நம்ம போய் அந்த குழிக்குள்ள விழுவோம். அப்போ இந்த நேரத்துல அதுவும் நமக்கு இந்த 6 7க்கு உண்டான சனி 8ல போய் உட்காரும் போது என்ன பண்ணுவாருன்னா, ஒரு பார்ட்னர்ஷிப்ல புதுசா ஒரு ஆளை நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி அவர்கிட்ட அப்படியே நம்ம டோட்டலி ஏமாந்து போய் உட்காரும். அந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதனால சிம்மராசிக்காரர்களுக்கு ரொம்ப நெகட்டிவா சொல்றேன்னு நினைக்க வேண்டாம், ஒரு எச்சரிக்கை பதிவு மாதிரி இதை நீங்க எடுத்துக்கலாம். அதே நேரத்துல நல்ல பலன்களையும் குரு கொடுக்கறதுக்கு தவற மாட்டார். அவர் இப்ப 10ல இருந்தாலும் அவருடைய பார்வை பலன் தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே போல 11ஆம் இடத்திற்கு அவர் மாறும்போதும் லாபஸ்தானத்துக்கு 5 8 11 கனெக்ட் ஆகுது இல்லையா, அப்போ அங்கேயும் அவர் நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுப்பார். அதனால சிம்மராசிக்காரர்கள் வந்து எப்பயுமே சனி பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த அந்த தருணங்கள்ல நம்ம எல்லாருமே எச்சரிக்கையா இருக்கணும், எல்லா ராசி லக்னக்காரர்களும். அப்போ இந்த மே மாதம் வரைக்கும் உண்டா காலகட்டத்துல ஒரு முக்கிய முடிவு எதையும் நீங்க எடுக்காதீங்க. ஏன்னா உங்களுடைய 8ஆம் இடத்துல போய் அந்த நிறைய கிரகங்களுடைய கூட்டணி இருக்கு அப்படிங்கிறப்போ, அது மறைவு ஸ்தானம்னு சொன்னா கூட அது வந்து எந்த ஆயுள் ஸ்தானம் இல்லையா, ஆயுள் பாவகம் அது. அந்த இடத்துல போய் இந்த கிரகங்கள்லாம் சேரும் போது உங்களுக்கு அவங்க நல்லவங்களா என்னன்னு பாக்குறச்ச கொஞ்சம் ஆரோக்கிய தொந்தரவுகள் அது இதுன்னு கொஞ்சம் கொடுத்துதான் விலகும். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பர்டிகுலரா பெரிய முடிவை எதையும் இப்ப எடுக்காதீங்க. ஆனா பல விஷயங்கள் வந்து ஒரு முடிவை நோக்கி நகரக்கூடிய காலகட்டம் இது.